சமீபத்துல நான் படிச்சு ரொம்ப நெகிழ்ந்த ஒரு சம்பவம். உக்ரைன்ல போர் நடந்துட்டு இருக்கு. இந்திய நாட்டிலிருந்து படிக்க போனவங்கள, இந்திய நாட்டிலிருந்து வேலைக்கு போனவங்கள அங்கிருந்து காப்பாற்றணும்னு நம்ம நாடு முயற்சி பண்றாங்க. ரிஷப் கௌசிக்ன்ற இளைஞர் வர்றதுக்கு மறுக்கிறார். ஏன்பா அப்படின்னா, தான் வளர்த்த நாயோடு தான் நான் நாடு திரும்புவேன், என் நாயும் நாடு திரும்புவதற்கு அனுமதி தரணும்னு கேட்கிறாரு. இப்ப இந்த அனுமதி மறுக்கப்படுது. உங்களை மட்டும்தான்ப்பா எங்களால காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. நான் இருக்கிறதுனா இங்கேயே இருந்து என்னுடைய செல்ல பிராணியோடு உயிரை விடுகிறேன்னு ரிஷப் கௌசிக் சொல்றாரு. மிகப்பெரிய சமூக வலைதளங்கள்ல பெரிய போராட்டமும் அவருக்கான ஆதரவும் கிடைக்கப்படுது. ரிஷப் கௌசிக் தான் வளர்த்த நாயோடு நாடு திரும்பினார் என்பது தற்போது நடந்த சம்பவம். நான் வந்தால் நாயோடு வருகிறேன், இல்லை என்றால் நானும் இறந்து போகிறேன் என்று சொன்ன ரிஷப் கௌசிக் போன்ற மனிதர்களால் தான் இன்றும் மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு காட்டப்படுகிறது. உயிரினங்களை நேசிப்பவர்களாகவும் உயிரினங்கள் மனிதர்களை நேசிப்பதற்கு காரணமானவர்களாகவும் இப்படியான மனிதர்கள் தான் அமைகிறார்கள்.